Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் மழை காரணமாக சாலைகள் சேதமடைந்துள்ளதால் மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட வெற்றி நகர், வரதராஜன் தெரு உள்ளிட்ட இடங்களில் சாலைகள் மிக மோசமாக உள்ளன. இதுபற்றி நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்கிய கூடுதல் தகவல்களை இனி பார்க்கலாம்.
பருவமழை தொடங்கிருச்சு. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் என்பது தேங்க தொடங்கிருச்சு. என்னதான் சென்னை மாநகராட்சி வந்து மழைநீர் தேங்க விடாமல் பல வழிவகைகள் செய்தாலும் சில இடங்களில் தண்ணீர் தேங்குவது என்பது வாடிக்கையானதாகவே இருக்குது. இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதி, முதலமைச்சருடைய தொகுதியில் தான் இருக்கும். அந்த தொகுதிகளில் தொடர்ந்து சாலை பிரச்சனை இருந்து வருவதாக தகவல் கிடைச்சது. இதே தெருவில் கடைசி வீட்டில் இதே வார்டு உறுப்பினர் இருக்காங்களா, மாநகராட்சியினுடைய வார்டு உறுப்பினர். அவர் இருக்கக்கூடிய இதே சாலையில் தான் தொடர்ந்து இந்த மழையினால் ஏற்படக்கூடிய இந்த மழைநீர் தேங்குவது மற்றும் இந்த சாலை வசதி இல்லாமல் தொடர்ந்து மக்கள் அவதிக்குள்ளாகக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இந்த பகுதிகளில் குண்டும் குழியுமாக சாலைகள் மாறி கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு மேலே ஆகுவதாகவும், தொடர்ந்து இந்த பகுதிகளில் இதற்கு முன்பு மழைநீர் வடிகால் பணி நடைபெற்றதாகவும், தற்போது ட்ரைனேஜ் வசதி செய்து தரப்படுவதாக கூறி தொடர்ந்து இந்த பகுதிகளில் சாலையை அப்புறப்படுத்துவதும் சாலைகளை தோண்டுவதும் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த பகுதிகளில் இருந்து கல்லூரி பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து பெரும் சிரமத்திற்குள்ளாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலை என்பது ஒரு முக்கிய சாலையாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கொளத்தூருக்கு போகக்கூடிய திருவிக்கா நகரிலிருந்து கொளத்தூருக்கு போகக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த பிரதான சாலையில் இப்படி ஒரு செயல் என்பது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு முதலமைச்சருடைய தொகுதிகளில் சாலை வசதி இல்லாமல் குண்டு குழியுமா இருக்கிற சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதனால பருவமழை காலங்களில் சில ஆக்சிடென்ட், அதாவது விபத்து ஏற்படுவதற்கான சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு.
இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது. இதனால் வந்து இந்த கால்வாய் தோண்ட ஆரம்பித்தாங்க, அது முன்னாடியிலேருந்தே இருக்குது. சரி, இது மழைக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகும் சொல்லிட்டு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தது. ஆனால் அதுக்கப்புறம் ரோடு உடனே போட்டு முடிச்சிருக்கணும், அது போடலை ரொம்ப நாளாகவே. அந்த பக்கம் பல்லவன் சாலைக்கு போகிற வழியிலேருந்து பிளாக் பண்ணால் இந்த பக்கம் தான் வரணும் ஃப்ரீயாக மக்கள். இன்னும் இரவு நேரத்தில் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பள்ளம் குழி அது எங்கே இருக்குன்னு தெரியாது. சில நேரத்தில் மின்சாரமும் சரியாக வந்து வேலை செய்யாது. அதனால் குழந்தைங்களும் நம்ம வயசானவங்களும் போகும்போது எந்த இடத்துல விழுவாங்களோ யாருமே தெரியாது. நிறையா விபத்து இங்கே வந்து நடந்திருக்கு. அதை சீக்கிரமாக வந்து மாநகராட்சி வந்து நடவடிக்கை எடுத்து அதை பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி முதலமைச்சர் தொகுதியில் வந்து அது சீக்கிரமாக இன்னும் நடக்கணும். அந்த இடத்துல இது வந்து லேட் ஆகிறதுனால வந்து எங்கள் அவரோட தொகுதியில் ரொம்ப லேட் ஆகுது. அவரோட பார்வைக்கு இதை எடுத்துகிட்டு போகணுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
இந்த வெற்றி நகர் வரதராஜ நகரில் இருக்கக்கூடிய அந்த சாலை என்பது முக்கிய பிரதான சாலையாக இருக்குது. திருவிக்கா நகர்லேருந்து கொளத்தூருக்கு செல்வதாக இருக்கட்டும், கொளத்தூரிலிருந்து திருவிக்கா நகர் செல்வதாக இருக்கட்டும், கனரக வாகனத்திலிருந்து 4 சக்கர வாகனம், 2 சக்கர வாகனங்கள் என பல இதில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் இந்த மழை காலங்களில் தொடர்ந்து இந்த மாதிரியான சிக்கலுக்கு உள்ளாகுவது, மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பு உள்ளாகக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சர் இந்த தொகுதிகளை ஓட்டு கேட்க வரும்போது இது முக்கியமான தொகுதி, குறிப்பாக இது என்னுடைய தொகுதி, இதில் எல்லா பிரச்சனையும் சரி செய்யப்படும், மக்களுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் உங்களுடன் ஸ்டாலின் மூலியமா இது சரி செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் உங்களுடன் ஸ்டாலின்ல இவங்க மனு கொடுத்துருக்காங்க. இருப்பினும் இந்த பிரச்சனை என்பது இந்த குண்டு குழியுமா இருக்கக்கூடிய சாலைகளை இதுவரைக்கும் சரி செய்யப்படாத சூழல் இருக்குது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகேஷுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.